அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நாம் விவிலியத்தின் இதய பகுதிக்குள் நுழைகிறோம். ஆம், 150 அதிகாரங்களை கொண்ட திருப்பாடல்கள் புத்தகம். இது வெறும் பாடல்களின் தொகுப்பு அல்ல. இது மனிதனின் ஆன்மா கடவுளோடு உரையாடும் ஒரு புனித தளம். மகிழ்ச்சி, துக்கம், வேண்டுதல், நன்றி, மனம் திரும்புதல் என மனித உணர்வுகளின் அத்தனை பரிமாணங்களையும் நாம் இங்கே காணலாம். இந்த மாபெரும் புத்தகத்தின் முதல் பக்கத்தில் அதன் நுழைவாயிலாக ஒரு திறவுகோலாக அமைந்திருக்கிறது திருப்பாடல் 1. இது மற்ற சங்கீதங்களைப் போல ஒரு ஜெபமோ அல்லது பாடலோ அல்ல. மாறாக இது ஒரு ஞான பாடல். இது ஒரு வரைபடம் போல நம்முன் இரண்டு பாதைகளை விரித்து வைக்கிறது. ஒன்று வாழ்விற்கு செல்லும் பாதை, மற்றொன்று அழிவிற்கு செல்லும் பாதை. ஒன்று பேறு பெற்றோனின் பாதை, மற்றொன்று தீயோரின் பாதை. இந்த ஆய்வு முழுவதும் அந்த இரண்டு பாதைகளின் குணாதிசயங்களையும் அந்த பாதைகளில் பயணிப்பவர்களின் தன்மைகளையும் அந்த பாதைகள் கொண்டு சேர்க்கும் இடங்களையும் நாம் ஆழமாக தியானிக்கப் போகிறோம். வாருங்கள், கடவுளின் வார்த்தைக்குள் பயணிப்போம். முதலாவதாக ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தீயோரின் அறிவுரைப்படி நடவாதவன், பாவிகளின் வழியில் செல்லாதவன், பழிகாரர் கூட்டத்தில் அமராதவன் பேறு பெற்றோன். இந்த வசனம் பேறு பெற்றோன் யார் என்பதை அவன் செய்யாத காரியங்களை கொண்டு வரையறுக்கிறது. இது ஒரு எதிர்மறை வரையறை போல தோன்றினாலும் இதுவே அவனது ஆவிக்குரிய வாழ்வின் பாதுகாப்பு வேலி. இங்கே மூன்று படிகள் கொண்ட ஒரு சரிவை நாம் காண்கிறோம். முதலாவதாக தீயோரின் அறிவுரைப்படி நடவாமை. நம்முடைய பயணம் ஒரு காலடியில்தான் துவங்குகின்றது. தீய செயல்கள், தீய ஆலோசனைகள் நம்முடைய சிந்தனைகளில்தான் ஆரம்பமாகின்றன. இவ்வுலகத்தின் தத்துவங்கள், கடவுளுக்கு புறம்பான ஆலோசனைகள் மற்றும் ஊடகங்கள் வழியாக வரும் தீய சிந்தனைகளின்படி தனது வாழ்வின் திசையை அமைக்காதவனே பேறு பெற்றோன். அவன் தன் மனதை கடவுளின் வார்த்தையால் நிரப்புகிறான். இரண்டாவதாக பாவிகளின் வழியில் செல்லாமை.
நடப்பது என்பது அவ்வப்போது கேட்பது, ஆனால் செல்வது என்பது ஒரு பழக்கமாக மாறுவதை குறிக்கிறது. பேறு பெற்றோன் எவனும் பாவம் ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கும் பாதையில் நிற்க மாட்டான். அவன் பாவத்தை விட்டு தூரம் சென்று விடுவான். அவன் பாவத்தோடு சமரசம் செய்து கொள்ள மாட்டான். தவறுதலாக பாவம் செய்துவிட்டால் உடனடியாக மனம் திரும்பி அந்த பாதையை விட்டு விலகி விடுவான். மூன்றாவது வார்த்தையை பார்த்தோம் என்றால், பழிகாரர் கூட்டத்தில் அமராமை. அமர்வது என்பது அந்த இடத்தில் சௌகரியமாக நிரந்தரமாக தங்குவதை குறிக்கிறது. கடவுளையும் அவரது பிள்ளைகளையும் அவரது வார்த்தையையும் ஏளனம் செய்யும் பழித்து பேசும் கூட்டத்தில் பேறு பெற்றோன் ஒருபோதும் அங்கத்தினராக இருக்க மாட்டான். அவர்களது பேச்சில் அவன் இன்பம் காண மாட்டான். இந்த மூன்று படிகளும் ஒரு சிறிய தீப்பொறி எப்படி ஒரு பெரிய காட்டையே அழிக்கிறது என்பதைப் போல, ஒரு சிறிய தீய ஆலோசனை எப்படி ஒருவனை பாவத்தின் பாதையில் பயணிக்க வைத்து அவன் கடவுளை பழிக்கும் கூட்டத்தில் அமர வைத்துவிடும் என்பதை எச்சரிக்கிறது. வசனம் 2 பார்த்தோம் என்றால், கடவுளுடைய திருச்சட்டத்தில் இன்பம் காண்பவனாய் அதை அல்லும் பகலும் தியானிப்பவனே பேறு பெற்றோன். தவிர்க்க வேண்டியவற்றை முதல் வசனத்தில் பார்த்தோம். இங்கே அவன் நாடி தேடும் ஒன்றை பார்க்கிறோம். திருச்சட்டத்தில் இன்பம் காண்பவன். அவனுக்கு கடவுளின் வார்த்தைகள் ஒரு கடினமான சட்ட தொகுப்பு அல்ல, அது அவனுக்கு தேனிலும் மதுரமானது. எப்படி ஒரு காதலன் தன் காதலியின் கடிதத்தை வாசிப்பதில் இன்பம் காண்பானோ, அப்படி பேறு பெற்றோன் கடவுளின் வார்த்தையில் இன்பம் காண்கிறான். அவனது மகிழ்ச்சியின் ஆதாரம் உலக காரியங்களில் இல்லை, கடவுளின் வார்த்தையில் இருக்கிறது. அல்லும் பகலும் தியானிப்பவன். தியானம் என்பது வெறுமனே வாசிப்பதோ மனப்பாடம் செய்வதோ அல்ல. ஒரு மாடு அசை போடுவதைப் போல கேட்ட வாசித்த வசனங்களை நாள் முழுவதும் மனதில் அசை போட்டு அதன் ஆழமான அர்த்தங்களை உணர்ந்து தன் வாழ்வோடு ஒப்பிட்டு பார்த்து அதன்படி வாழ முயற்சிப்பதே தியானம். காலை ஜெபத்தில் வாசித்த வசனம் நாள் முழுவதும் அவனது சிந்தனையை வழிநடத்தும். மூன்றாவது வசனத்தை பார்த்தோம் என்றால், பேறு பெற்றோனின் செழிப்பு.
வாய்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்டு இலைகள் என்றும் உதிர்க்காமல் தக்க பருவத்தில் கனி தரும் மரத்துக்கு அவன் ஒப்பாவான். அவன் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவான். இந்த வசனம் பேறு பெற்றவனின் வாழ்வை ஒரு அற்புதமான உவமையின் மூலம் நம் கண்முன் நிறுத்துகிறது. வாய்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரம். அவன் தானாக முளைத்த காட்டு மரம் அல்ல. தோட்டக்காரராகிய கடவுளால் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜீவ தண்ணீர் ஓடும் வாய்க்காலின் ஓரத்தில் நடப்பட்ட மரம். அவனது வாழ்வின் ஆதாரம் வற்றி போகாத ஜீவ ஊற்றாகிய கடவுள். எனவே அவனது ஆவிக்குரிய வாழ்க்கை ஒருபோதும் வறண்டு போகாது. அவன் தக்க காலத்தில் கனி தருவான். அவனது வாழ்வு பயனுள்ளதாக அமையும். அன்பு, சந்தோஷம், சமாதானம் போன்ற ஆவியின் கனிகளை சரியான நேரத்தில் கொடுப்பான். அவனது செயல்கள், வார்த்தைகள் மற்றும் வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அவனுடைய இலைகள் உதிராமல் இருப்பான். வறட்சி, புயல் போன்ற கடினமான சோதனை காலங்களிலும் அவனது நம்பிக்கை உதிர்ந்து போகாது. அவனது விசுவாசம் பசுமையாக இருக்கும். ஏனென்றால் அவனது வேர்கள் ஆழமாக ஜீவ தண்ணீரில் ஊன்றியிருக்கின்றன. அவன் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவான். இது உலக பிரகாரமான செல்வத்தையும் புகழையும் மட்டும் குறிக்கவில்லை. அவனது குடும்ப வாழ்க்கை, தொழில், ஊழியம், உறவுகள் என அவன் எதை தொட்டாலும் அதில் கடவுளின் கரம் இருந்து அதை ஆசீர்வதிக்கும். உண்மையான வெற்றி என்பது கடவுளின் சித்தத்தை செய்வது. அதுவே அவனுக்கு முழுமையான திருப்தியையும் வெற்றியையும் தரும். நான்காவது வசனம், சாரமற்ற வாழ்க்கை. தீயவருக்கு அங்ஙனம் இராது, ஒரு நாளும் இராது. காற்றோடு காற்றாய் பறக்கும் பதர் போன்றவர்கள் அவர்கள். அங்ஙனமிராது என்ற வார்த்தை நீதிமான் வாழ்விற்கும் தீயோரின் வாழ்விற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசத்தை இடித்துரைக்கின்றது. நீதிமான் உறுதியான மரம் என்றால் தீயோன் சாரமற்ற பதர். பதரானது நெல் மணியிலிருந்து பிரிக்கப்படும் வெறும் உமி. அதற்கு எந்த மதிப்புமில்லை, எடையுமில்லை, பயனுமில்லை. அதுபோல தீயோரின் வாழ்க்கை ஆழமற்றது, சாரமற்றது, எந்த நிலையான மதிப்பும் இல்லாதது. காற்றோடு காற்றாய் பறக்கும் பதரை போல இருப்பார்கள்.
பதருக்கு சுயமாக எந்த திசையும் இல்லை. காற்று அதை எங்கே இழுத்து செல்கிறதோ அங்கே அது பறக்கும். அதுபோல தீயோருக்கு வாழ்வில் எந்த ஒரு உறுதியான கொள்கையோ நிலைப்பாடோ இருக்காது. உலகத்தின் போக்கு, சூழ்நிலைகள் போன்ற காற்று அவர்களை எளிதில் அடித்து சென்றுவிடும். அவர்களால் சோதனைகளில் நிலைத்து நிற்க முடியாது. வசனம் 5 இப்படியாக சொல்லுகிறது: நீதி தீர்ப்பு வரும்போது தீயோர் நிலை குலைந்து போவர், நல்லவர்கள் சபையில் பாவிகள் நிலைத்திரார். பதரை போன்ற அவர்களது நிலையற்ற தன்மை கடவுளின் நியாய தீர்ப்பில் வெளிப்படும். கடவுளின் பரிசுத்தமான பிரசன்னத்தின் முன்னும் அவரது நீதியான தீர்ப்பின் முன்னும் அவர்களால் நிற்க இயலாது. அவர்கள் கட்டிய வாழ்க்கை என்னும் மாளிகை அஸ்திபாரம் இல்லாததால் இடிந்து விழும். நீதிமான்களின் கூட்டமாகிய திருச்சபையில் பரலோகத்தின் பரிசுத்த சமூகத்தில் அவர்களுக்கு இடமிருக்காது. ஒளியும் இருளும் சேர முடியாதது போல பரிசுத்தமும் பாவமும் ஒன்றாக இருக்க முடியாது. அவர்கள் நீதிமான்களிடத்திலிருந்து நிரந்தரமாக பிரிக்கப்படுவார்கள். ஆறாவது வசனம் இரண்டு வழிகளின் இறுதி முடிவை குறித்து நமக்கு சொல்லுகிறது. நல்லோரின் வழியை கடவுள் பாதுகாப்பார், தீயோரின் வழியோ அழிவுக்கே செல்லும். இந்த இறுதி வசனம் முழு திருப்பாடலின் சாராம்சத்தையும் கடவுளின் பார்வையில் இந்த இரண்டு பாதைகளின் முடிவையும் சுருக்கமாக உரைக்கிறது. நல்லோரின் வழியை கடவுள் பாதுகாப்பார் அல்லது பாதுகாக்கிறார் என்ற வார்த்தை வெறும் புத்திசாலித்தனமான அறிவை குறிக்கவில்லை. இது ஒரு தனிப்பட்ட நெருக்கமான அக்கறையுள்ள உறவை குறிக்கிறது. ஒரு தந்தை தன் பிள்ளையை அறிவது போல, ஒரு மேய்ப்பன் தன் ஆட்டை அறிவது போல, கடவுள் நீதிமான்களின் பாதையை தனிப்பட்ட விதத்தில் அறிந்து பாதுகாத்து வழிநடத்தி பராமரிக்கிறார். தீயோரின் வழியோ அழிவுக்கே செல்லும். இதற்கு மாறாக தீயோரின் பாதை அழிவை நோக்கி செல்லும் ஒரு வழி. அவர்கள் தேர்ந்தெடுத்த அந்த பாதையின் இயல்பான முடிவே அதுதான். ஜீவ ஊற்றை விட்டு விலகி செல்லும் எந்த பாதையும் வறட்சியிலும் மரணத்திலும் தான் முடியும். இது கடவுள் கொடுக்கும் தண்டனையை விட அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையின் தவிர்க்க முடியாத விளைவு. சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? சங்கீதம் 1 நமக்கு ஒரு கண்ணாடியை காட்டுகிறது. அது நம்முன் ஒரு தெளிவான தேர்வையும் வைக்கிறது. நமது வாழ்க்கை செழிப்பான கனிதரும் மரத்தைப் போல வேரூன்றி இருக்கிறதா, அல்லது சாரமற்ற பதரை போல காற்றில் அலைகழிக்கப்படுகிறதா?
நமது ஆலோசகர் யார்? நமது இன்பம் எதில் இருக்கிறது? நமது பாதை எங்கே செல்கிறது? இந்த கேள்விகளை நாம் நமக்கே கேட்டுக்கொள்வோம். தினமும் கடவுளின் வார்த்தையாகிய ஜீவ தண்ணீரில் நம்மை ஊற வைப்போம். அதை இன்பத்தோடு தியானிப்போம். அப்போது நம் வாழ்க்கை வறண்டு போகாமல் தக்க காலத்தில் கனி கொடுத்து நாம் செய்வதனைத்திலும் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்று வெற்றி சிறந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். கடவுள் தாமே அந்த பாதையிலே நம்மை வழி நடத்துவாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த அற்புதமான சங்கீதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தீயோரின் ஆலோசனைகளை விட்டு விலகி உமது வார்த்தையில் தினமும் இன்பம் காண எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை ஜீவ தண்ணீரின் அருகில் நடப்பட்ட பசுமையான கனிதரும் மரங்களைப் போல மாற்றும். எங்கள் பாதை அழிவை நோக்கி அல்ல, நித்திய ஜீவனை நோக்கிய பாதையாக இருக்கட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையை ஜீவ தண்ணீரின் அருகில் கொண்டு வர நீங்கள் எடுக்கப் போகும் ஒரு சிறிய படி என்ன? உதாரணமாக, தினமும் 10 நிமிடங்கள் வேதம் வாசிப்பது, ஒரு வசனத்தை தியானிப்பது. உங்கள் தீர்மானத்தை கீழே கருத்துக்கள் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.